பாடிக்கிட்டு தானே குளிப்பீங்க. இனிமே ஆடிக்கிட்டும் குளிக்கலாம். ஆடிக்கொண்டு குளிக்கலாமே.
அனோஜ் ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ், வழுக்காத பாத்ரூம் டைல்ஸ்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
நேற்று நடைபெற்ற குடியரசு தின விழாவில் சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை நடத்திய பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட அலங்கார ஊர்திகளுக்கும் பரிசுகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பள்ளி மாணவிகளுக்கான பரிசுகள். முதல் பரிசை பெற கொளத்தூர் எவர்வின் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசை பெற மயிலாப்பூர் சிறுவர் தோட்டம் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். மூன்றாம் பரிசை பெற அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். இவர்களோடு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்களையும் பரிசை பெற அன்போடு அழைக்கின்றோம். கல்லூரி மாணவிகளுக்கான பரிசுகள். முதல் பரிசை பெற சென்னை ராணிமேரி கல்லூரி மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசை பெற கொளத்தூர் மாதங்குப்பம் சோகா ஐகேதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகளை அழைக்கின்றோம். மூன்றாம் பரிசு சென்னை குரோம்பேட்டை ஸ்ரீமதி தேவ்குன்வர் நானா லால்பட் மகளிர் கல்லூரிக்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் சார்பாக மண்டல இணை இயக்குநர் அவர்கள் பரிசை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்து சிறந்த அலங்கார ஊர்திகளுக்கான பரிசு. முதல் பரிசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு வழங்கப்படுகிறது. பரிசை பெற்றுக்கொள்வதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், கூடுதல் தலைமை செயலாளர் அவர்கள், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் அவர்கள் பரிசை பெற்றுக்கொள்வார்கள். இரண்டாம் பரிசு காவல்துறைக்கு வழங்கப்படுகிறது. பரிசை பெற்றுக்கொள்வதற்காக மதிப்பிற்குரிய உள்துறை செயலாளர் அவர்கள் டாக்டர் என் கண்ணன், கூடுதல் ஆணையர் தெற்கு, சென்னை மாநகர காவல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மூன்றாம் பரிசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு வழங்கப்படுகிறது. பரிசை பெற்றுக்கொள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பரிசுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.